ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஈஸ்ட்டு எக்ஸு நடுவில் நாலு டாட் வச்சிருக்கோம். அப்போ விகித சமம் அஞ்சு is to எட்டு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுருக்கோம். ஆதி காலத்துலேருந்து எல்லாத்தையும் ஒப்பிட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன். போதும், இந்த லெவல் கற்றுக்கிட்டாவே போதுங்க. இப்போ பாருங்க, zero point seven five is to X நாலு டாட்டு அஞ்சு is to எட்டு அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? இப்போ இது புள்ளி வச்சதால எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே வச்சுங்க. சரிங்களா? இப்போ கடையும் கடையும் பெருகணும், இடை இடையும் பெருகணும், அப்படியே பெருகுங்க. அப்போ ஏழு ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சையும் எட்டையும் பெருகணுமா? கரெக்ட். ஈக்குவல் டு வச்சுக்கணுமா? ஆமா. அதுக்கடுத்தது இடை இடையும் பெருகணும், எக்ஸையும் அஞ்சையும் பெருகணும், அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை, அஞ்சு பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல் டுக்கு என்ன போனால் வகுத்தலாம். கரெக்டாக பாருங்க, கரெக்ட். தெளிவாக புரியுதா? புரியுது. இப்போ என்ன பண்ணணும்னா, இதை பாருங்க, நல்லா கவனிங்க, நான் தெளிவாக சொல்றேன். இங்க புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு பாருங்க, ரெண்டு டிஜிட் இருக்கு. கரெக்டா? புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கு. நீங்க எப்பவுமே இந்த சைட்ல இருந்து வாங்க, அப்பதான் புரியும். அதாவது அஞ்சுன்றது ஒரு டிஜிட்டு, ஏழுன்றது ஒரு டிஜிட்டு, அதுக்கப்புறம் தான் புள்ளி வச்சிருக்கான். தெளிவா புரியுதா? நான் என்ன பண்றேன், இந்த புள்ளியும் ஜீரோவையும் நீக்கிறேன். அதாவது ஜீரோ புள்ளின்னு இருக்குல்ல, நீக்கிட்டு முழு எண்ணா வச்சுக்கிறேன். அப்ப என்ன பண்ணணும்னா, இப்ப எழுபத்தஞ்சுன்னு இருக்கும், அடிக்கிறது ஈஸியா இருக்கும். சரியா? சரி, அப்போ அந்த புள்ளி என்ன சார் பண்ணோம்னா, நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டெப்புக்கு வருவோம். எழுபத்தி அஞ்சு இன்ட்டு நான் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அது மைண்ட்ல இருக்குது. சரிங்களா? எட்டு டிவைட் பை அஞ்சு. இப்போ இது சுருக்க முடியுமா முடியாதா? தாராளமாக சுருக்கலாம். சுருக்குங்க. ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போ ஏழுல அஞ்சு போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்துல போடுங்க. இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. சரிங்களா? அப்போ பதினஞ்சாவோட எட்டை பெருக்கும். பெருக்குங்க. நான் முதல் கணக்குலேயே சொல்லிட்டேன், பதினஞ்சாவோட எந்த எண் பெருக்குறீங்களோ அந்த எண்ணை ஒரு ஜீரோ சேர்த்து பாதியாக்கி கூட்ட சொன்னேன். அப்போ பதினஞ்சாவோட எட்டை பெருக்கணும். இங்க பாருங்க, கீழே போடுறேன், எட்டு பெருக்கணுமா, ஒரு ஜீரோ சேர்த்துங்க. இதை பாதியாக்குங்க. பாதியாக்குனா நாற்பதுன்னு வரும், கூட்டுங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. பெருக்கத்தோடு இது ரொம்ப ஈஸி. சரிங்களா? அப்போ ஜீரோ எட்டும் நாலும் பன்னெண்டு, நூற்றி இருபதுன்னு கிடைக்கும். கரெக்டாக முடிஞ்சிருச்சு. மொத்தமாகவே நமக்கு என்ன கிடைக்குது, நூற்றி இருபதுன்னு ஆன்சர் கிடைச்சிருக்கு. ரைட். உடனே நூற்றி இருபதான்னு போயிட்டேன்னா தப்பு. ஏன்னா நம்ம இங்கே என்ன பண்ணோம், ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சுன்னு இருந்துச்சு, அதாவது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருந்துச்சு. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணோம், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே பாருங்க, இந்த பக்கத்துலேருந்து வர சொன்னேன், ஜீரோ ஒரு ஸ்தானம், ரெண்டு ஒரு ஸ்தானம், இங்கே புள்ளி வைங்க. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ, அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ, ஆப்ஷன் பி தான் சரியானது. ரொம்ப எளிமையானது. சரிங்களா? இந்த மாதிரி புள்ளி கொடுத்துட்டானா அதை முழு எண்ணா மாத்திங்க. முழு எண்ணா மாத்தி எத்தனை ஸ்தானம் தள்ளி இருக்குதோ கடைசியா அதை புள்ளி வச்சுங்க. ரொம்ப ஈஸி. புரியுதா? ரைட்.